என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு. டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
வணக்கம் நேயர்களே. தமிழ்நாட்டில் ஒரு வார காலமாக அரசியல் உயர்மட்டம் தொட்டு போலீஸ் மற்றும் பொதுமக்களிடையே தமிழ்நாடு முழுவதும் ஒரு இளம் பெண்ணின் தற்கொலை வீடியோ கிளிப் வெளியாகி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கதிகலங்க வைத்து வருகின்றது. கோயம்புத்தூர் அடுத்தா போல திருப்பூர். திருப்பூர் அருகே கணவர் மற்றும் மாமனார் மாமியாரின் கணவர் மாமியார் மாமனார் ஒரு முழு குடும்பம் மாமியாரின் கொடுமை தாங்க முடியவில்லை என கூறி திருமணமான இரண்டே மாதத்தில் இளம் பெண் தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை பனியன் நிறுவனம் நடத்தி வருகின்றார். அதாவது ஈரோடு திருப்பூர் பகுதி என்றால் பெனியனுக்கு பேர் பெற்ற பெனியன், கிப்ஸ் பெனியன் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் பெற்ற இடம்தான் இந்த திருப்பூர் ஆஹ் ஈரோடு பகுதி எல்லாம். அப்ப அவர் தான் அவங்க இந்த அந்த ரிதன்யாட அப்பா அண்ணாதுரை ஒரு பெனியன் நிறுவனம் நடத்தி வருகிறார். ஈரோடு இடைத்தேர்தலில் ஓட்டோ சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார். அரசியல்வாதியா பாக்குற கா இனி பணம் நல்ல ரொக்க பணம் இருக்குல்ல, கோடி கோடியா பணம் இருந்தா ஒரு அரசியல் ஆசைன்னு தமிழ்நாட்டுக்குள்ள தானாக வரும். இவருக்கு ஒரே ஒரு மகள் rithanya, அழகான பேர் இல்ல, இருபத்தி ஏழு வயசு. ஆஹ் Master science in computer science. என்ன பாத்துங்க, என்ன முடிச்சிருக்கிறா இவ? Master of science in computer science முடிச்சிருக்கிறா. இவருக்கும் பழங் பழங்கரையைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தியின் மகனான எம்பிஏ பட்டதாரி கவின்குமாருக்கும் கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி அன்று திருமணம் நடந்துள்ளது. திருமணமாகி எழுபத்தி ஏழு நாட்களில் கடந்த ஜூன் கடைசியா லாஸ்ட் இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டு அன்று rithanya மரணமடைந்தார். இல்லை, தற்கொலை செய்து கொண்டார், விஷம் குடித்து. இது தொடர்பாக சேயூர் காவல் நிலையத்தில் முதல் முதலில் தற்கொலை வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மரணத்துக்கு முன்பாக தந்த மரணத்துக்கு முன்பாக தனது தந்தை அண்ணாதுரைக்கு சில ஆடியோக்களை rithanya வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி இருக்கின்றார். ஆனால் ஆனால் மொபைல் நெட்டை அணைத்து வைத்திருந்ததால் அதை அண்ணாதுரை உடனடியாக பார்க்கவில்லை. சில வேளை நைட்ல காலங்காத்தால நெட்டு நானும் ஓஃப் பண்ணி வைக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி வாட்ஸ்அப் நெட்டை ஓஃப் பண்ணி வச்சு வச்சு போறாங்க. விடிய காலையில திறந்து அந்த இரவை திறந்திருக்காராம். இல்ல இல்ல அந்த இரவு ரிதன்யாவின் மரணம் குறித்து உறவினர்களுக்கு தகவல் தருவதற்காக அவரின் உறவினர் ஒருவர் நெட்டை ஆன் செய்த போது அவருடைய வாட்ஸ்அப் rithanya மொபைலில் இருந்து அடுத்தடுத்து நிறைய ஆடியோக்களை அவருடைய ஆடியோக்களை பேசிய ஆடியோக்கள் வந்திருக்கிறது. மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது முழு குடும்பத்தாருக்கும். நடந்தது என்ன என்பது குறித்து இன்று தமிழகத்தில் பரவலாக எல்லோரையும் கலங்க வைக்கும், அதாவது அதை கேட்கின்ற இதயமுள்ள எல்லோருக்கும் கொஞ்சம் ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கு அவரோட வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. எங்களை இந்த குரூப் போட விடுமா தெரியல, நம்மகிட்ட இருக்குது, அதை நாங்க தாரோம், கேட்டு பாருங்க. போட விடுவானா தெரியல, போட விட்டால் நல்லம். அப்ப திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணனின் மூத்த மகன், மகன் வழி பேரன், அவன் தான் மாப்பிள்ளை கவின்குமார். அப்ப இது வந்துகிட்டு அந்த மாப்பிள்ளோட தரப்பு காங்கிரஸ் காட்டி பழைய பார்ட்டி இல்லையா, காங்கிரஸ் பார்ட்டி இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு மிக முக்கியமான பேர் வழி வந்த அந்த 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 கிருஷ்ணன் மூத்த மகன் பேர் வழி வந்த கவிஞன் என்று சொல்லப்படுது. இந்த நிலையில் தன்னை உடல் ரீதியாகவும், இதெல்லாம் நான் சொல்லிடலாம், இந்த இடங்கள்ல வேற வேற விடயங்கள் வருகுது, அதை நாம் இந்த பொது வழியில சொல்லக்கூடாத விடயம் என்பதால நாங்க அதை உங்களுக்கு மறைச்சிட்டு முடிந்தவரை மறைச்சிட்டு ஆஹ் இந்நிலையில் தன்னை உடல் ரீதியாகவும் அதை அவடத்தை முடிப்போமா, அதுக்கு மேல போகணும். மன ரீதியாகவும் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ரா தேவி என மூவரும் சேர்ந்து கடுமையாக சித்திர சித்திரவதை செய்வதாகவும், இந்த வாழ்க்கை இனி தன்னால் வாழ முடியாது எனவும், மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க தனக்கு உடன்பாடு இல்லை எனவும் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ஓடிய அனுப்பியிருக்கின்றார் அழுது புலம்பி. அதை இப்போது நாங்கள் தருகின்றோம், தருமானங்களை தெரியல, கேட்டு பாருங்கள். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தந்தை உடனடியாக தனது மகளை தொடர்பு கொள்ளவே அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் போயுள்ளது. செத்து போய்த்தே எப்படி தொடர்பு கொள்றேன்?
இந்த நிலையில் மொண்டிபாளையம் கோவிலுக்கு செல்லும் வழியில் சாலையோரம் காரை நிறுத்திவிட்டு தென்னை மரத்திற்கு பயன்படுத்தும் பூச்சி மாத்திரையை உட்கொண்டு rithanya காரிலேயே சரிந்து விழுந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் சேயூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க தெரிவித்த நிலையில் ரிதன்யாவின் உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் அவிநாசி அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். திருமணமாகிய எழுபத்தி எட்டு நாட்களில் புதுப்பெண் தற்கொலை செய்து கொண்டதால் ஆடியோ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகு வந்தது. இதனிடையே rithanya தற்கொலை செய்து கொள்ளும் முன்பு தனது தந்தைக்கு அனுப்பிய ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக இன்னும் அது பேசப்பட்டு வருவதால் அந்த செய்தியை நாம் உங்களுக்கும் தந்திருக்கின்றோம். தற்கொலைக்கு தூண்டியதாக மருமகன் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் குடும்பத்தினர்கள் நூற்றுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் மிக மிகப்பெரிய விடயமாகவும் இது பார்க்கப்பட்டுள்ளது. இதையடுத்து rithanya கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் மீது துன்புறுத்தல் மற்றும் தற்கொலைக்கு தூண்டுதல் ஆகிய கிரிமினல் பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து கவின்குமார் ஈஸ்வரமூர்த்தியை கைது செய்துள்ளனர். மா மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை அப்பாவையும் கைது செய்தாங்க. அம்மாக்காரக்கு சற்று கொஞ்சம் வருத்தம் சுகம் இல்லைன்னு தாப்பு தாப்பு காட்டி பொய்ய சொல்லி ஒரு மூணு நாலு நாள் ஒளிச்சிருந்து நேற்று மாலையும் அந்த நாயையும் கைது செய்தாச்சு. இது குறித்து ரிதன்யாவின் குடும்பத்தினர் கூறும்போது, திருமணமான இருபது நாட்களில் நள்ளிரவில் பிரச்சனை ஏற்பட்டு rithanya வீட்டுக்கு வந்தார். அது பெரிய ஒரு செக்ஸ் டார்ச்சர், நம்ம இங்கே சொல்லல, பாலியல் தொல்லை. அப்போதே அவரது நிம்மதியை தொலைத்து விட்டார். rithanya உடலை பிரேத பரிசோதனை செய்யும் வரை போலீசார் விசாரணை முறையாக நடந்தது. பின்னர் உடல் நிலை நிலையை காரணம் காட்டி சித்ரா தேவியை விடுவித்தனர். இது ஏற்க முடியாது. இதனிடையே இந்த வழக்கை விசாரித்து வரும் திருப்பூர் கோட்டாட்சியர் மோகன சுந்தரம் கூறும்போது, இப்பெண் rithanya மரணம் தொடர்பாக பெண் வீட்டார் தரப்பிலும் போலீசார் தரப்பிலும் இதுவரை விசாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக மாப்பிள்ளை வீட்டு பக்கம் விசாரிக்கப்படும் சொல்லி இப்ப ஆட்களை கைது மூணு பேரும் கைது செய்தாச்சு. இந்த நிலை இந்த நிலையில் வேறு காரணங்களை கூறி இந்த வழக்கை திசை திருப்ப அரசியல் ரீதியாக முயற்சி செய்து வருவதாக ரிதன்யாவின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுக்களை கவின்குமார் குடும்பத்தினர் மறுத்துள்ளனர். நாய்களா இந்த அதாவது இந்த இதுல என்ன கேஸ் என்றால் கிட்டத்தட்ட ஏழு கோடி செலவு செஞ்சு இந்த கல்யாணம் நடந்திருக்குது. இந்த கல்யாணத்துக்கு இவனுக்கு முன்னூறு சவரன், அதாவது இலங்கை படி முன்னூறு பவுன், நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க எல்லாம் கூட்டி கழிச்சு ஒரு கோடியோ எண்பது லட்சம், கிட்டத்தட்ட எண்பது ரூபான்னு சொல்லப்படுது. இதெல்லாம் இந்திய பணத்துல, நம்ம ஊர் பணம் இல்லை, எல்லாமே முன்னூறு சவர சவரன்னா பவுன்.
இப்ப சித்திரவதை என்ன, இன்னும் ஒரு இருநூறு பவுனை வாங்கிட்டு வா. இந்த பாட்டு கொஞ்சம், அதாவது ரிதன்யாவோட பாட்டு உள்ளது ஒரே ஒரு பொண்ணு, மிகப்பெரிய பணக்கார கூட்டம். இது கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் மெதுவான கூட்டம். அவங்க இந்த இந்த என்னது இந்த ஸ்டேட் ரயில், இந்த ரியல் எஸ்டேட்ஸ்னா இந்த வளவுகள் காணிகள் வாங்குற விற்கிற அது எப்ப யாரும் கொழுவும், அது என்ன பெரிய பணக்காரங்களா? அரசியல் பதம் ஒன்று இருக்கிறதால இவங்க ஒரு பெரிய இடம் ஒன்று காட்டி கொண்டாங்க. இனி இவரும் அண்ணாதுரையும் பெரிய இடம் ஒன்று தான் பண்ணி கொடுத்தாரு. உள்ளதும் ஒரே பொண்ணு, பணக்கார பொண்ணு. கல்யாண செலவு எல்லாம் சேர்த்து மொத்தமா ஏழு கோடி செலவு போயிருக்குது. ஆஹ் நகையும் சேர்த்து ஒரு கோடிக்கு காரு, அப்புறம் ஒன்னரை கோடி கல்யாண சாப்பாடு, அப்படி இப்படி எல்லாம் போயிருக்குது. நகை மட்டும் பொண்ணுக்கு முந்நூறு முன் என்னது முந்நூறு பவுன். பொய்யான காரணங்களை கூறி தங்கள் மகளின் வழக்கை திசை திருப்ப திரும்பவும் முயற்சி நடப்பதாக ரிதன்யாவின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். அழகான பேர் இல்லையா ரிதன்யாவோட பேர்? அழகான பேர் உண்டா? ஒரு அரிதான பேரா இருக்கான். நான் இது இந்த புறங்க வாரம் என்ன சொல்ல வாரம் பின்னுக்கு அழகான பேர் உண்டு, அதிர்ஷ்டமான பேருன்னு சொல்றாங்க. அதுக்கு நாங்க பின்னுக்கு சொல்லுவோம். இது தொடர்பாக தமிழக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஏபி என்ன இபிஎஸ் அவங்களும் ரிதன்யாவின் பெற்றோர் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இதனால் பெரிய வழக்கு பெரிய ஒரு இஷ்யூல போய் கொண்டு இருக்குது. கவின்குமாரின் தாத்தா கிருஷ்ணன் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக இருக்கிறார் இன்னமும். அதனால் அதிகாரிகளுக்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் தரப்படுகிறது. வலுவான ஆதாரங்கள் இருந்தும் வழக்கு மிகவும் மெதுவாக கையாளப்படுகிறது. அதனால் வழக்கை வேகப்படுத்தி முறையாக விசாரிக்க வலியுறுத்த வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் பெற்றிருக்கிறார். தங்களுடைய மகளின் மரண வழக்கு எந்த ஒரு காரணத்தாலும் திசை திருப்ப கூடாது என்ற ஆதங்கள் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல் மக்கள் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி வருவதாக அண்ணாதுரை தெரிவிக்கின்றார். என் மகள் உயிரை இனிமேல் மீட்க முடியாது, ஆனால் எனது மகளுக்கு நேர்ந்த போன்ற நிலைமை இனிமேல் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்றுதான் நாங்கள் போராட முடிவு செய்துள்ளோம். எங்குள்ள அதிகாரிகளின் நடவடிக்கையை பொறுத்தே எங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அண்ணாதுரை அழுது புலம்பி மனம் நொந்தி பேட்டியளித்திருக்கின்றார். பல்வேறு கொடுமைகள் தன தனக்கு நேர்ந்ததாக rithanya கூறிய பின்பும் அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தது ஏன் என்று ரிதன்யாவின் தந்தை அருண அண்ணாதுரையிடம் கேட்டபோது, எனது எனது மகன் தவறு செய்து விட்டான், அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், இனிமேல் என் மகனை ஒழுங்காக பார்த்துக் கொள்கிறேன் என்று வயதான பெண்ணொருவர், அதான் அவன் அந்த கவிந்த ஞாயிறு தாய்க்காரை உறுதி கொடுக்கும் போது எப்படி நம்மால் இருப்பது, நம்பாமல் இருப்பது அது நியாயம் தானே? தவறு செஞ்சு போட்டான், இனிமேல் தப்பு பண்ண மாட்டான், மன்னிச்சிடுங்க, நாங்க கொண்டு போய் பொண்ணா நல்லா பாத்துக்கிறோம்னா எந்த தாய் தகப்பனும் கட்டி கொடுத்தவன் கொடுப்பன் தானே அப்பா. ரோட்டில் உள்ளாகல கையில கொடுக்கலையே, கட்டி கொடுத்த வீடு வாழ போற வீட்டுல அந்த வீட்டு பெரிய ஒரு அம்மா அம்மா கேட்டா கொடுப்பாங்க தானே? எந்த பக்கம் அது ஒரு நியாயம் இருக்கு தானே அப்பா, அது ஏன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதை நாம மறக்க முடியுங்களா? எனவே அதைத்தான் அவர் அண்ணாதுரை சொல்றாரு.
அந்த பெண் கொடுத்த நம்பிக்கையில் தான் எங்கள் மகளையும் மீண்டும் பேசி வைத்தோம். அப்ப இவங்க அந்த அந்த கிழவி சொன்ன உடனே அண்ணாதுரையும் அவரு அவரை பஞ்சாதியும் ரெண்டு, அதாவது ரஜினியோட அப்பா அம்மாவும் சேர்ந்து இது நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு ஷோர்ட்டா அந்த அந்த மண்டைக்குள்ள ஏத்தின விடயங்களை நான் தாரேன்னா, நான் கையால மாடியால போடல, அந்த கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில அதை மனசுக்கு ஏத்தினதுல நான் தாரேன். நான் அப்ப அப்பாவும் ஆறு ரஜினியோட அப்பா அம்மா சேர்ந்து பிள்ளை வாழ்ந்துட்டோம், சமாளிச்சு போவோமா, அனுசரித்து போவோமான்னு சொல்லி ஆறுதல் கூறி அந்த பொண்ணு விரும்பாம தான் இவங்க பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க. குடும்பத்தில் நடந்த விஷயங்கள் அனைத்துக்கும் மூலகாரணமா இருந்தவர்கள் ஒருவர் மாமியார் சித்ரா தேவி. இந்த நாய் என்ன தெரியுமா செஞ்சிருக்குது? கல்யாணம் முடிச்சு கொடுத்த அந்த நைட்டு இந்த சித்ரா தேவி, அது ரஜினியோட அத்தை, அத்தையா மாமி ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்க, மாமியார் என்ன செஞ்சிருக்க அந்த நாய், அந்த நாய் ரஜினியோட பெட்ரூம்ல சிசிடிவியை பொறுத்திருக்காள் பாவி. எப்படிப்பட்ட விளையாட்டு, எப்படிப்பட்ட ஒரு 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 காம கேளு கேளிக்கு ரசிக்கிற ஒரு ஒரு பொம்பளை இருப்பாள் பாவி. வேலையெல்லாம் எரிக்கணுமா இல்லையா? இல்ல நீங்க சொன்னா சொல்லுவீங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்கண்டு. டே, உள்ளதும் ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிட்டா அதை ஒழுங்கா நம்பி வந்த பொண்ணை பார்க்கல, என்னடா இவளுக்கெல்லாம் பாவம் பண்ணி கிடக்குது, இதைத்தான் நாங்க அந்த சாட்டை உரிக்கிறான்டா, நாங்க சொன்னா மட்டும் உங்களுக்கு உரைக்குது, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஆய்வாலும் உரிக்கிறாங்க, உங்க காது கொடுத்து கேட்கல, கேட்காட்டி காதை பொத்துங்க, ஆஹ் பார்க்கலாட்டி கண்ணை பொத்துங்க. இந்த மாதிரி கேஸ் எல்லாம் உலகத்துல இருக்கப்படா. ஒரு சின்ன பொண்ணுயா, இருபத்தேழு வயசு பொண்ணு, ஒருத்தனை ஒரு வீட்டை வாழ்ந்த ஒரு நல்லா வாழ்ந்த பொண்ணு, காரோட்ட காரெல்லாம் அந்த அப்பா வாங்கி கொடுத்து காரோட்ட தெரிஞ்ச பொண்ணு, டிரைவிங் தெரிஞ்சது, நல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்குது, படிச்ச பொண்ணு, ஆஹ் அழகான பொண்ணு, அழகான பேருக்கு சொந்தக்காரி. ஏண்டா பா இவ்வளவு முந்நூறு பவுனும் காரும் எடுத்து முந்நூறு பவுன் எப்பா நினைச்சு பார்க்கல. நம்ம ஸ்ரீலங்காவுல முந்நூறுன்னா கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம் இல்லையா? எவ்வளவோ நடத்தலாம். அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல எல்லாம் இந்த சீதன பிசாசு இல்லை. அப்படி முடிச்சிட்டு வந்த பொண்ணை வாழ விடாம செக்ஸ் டோர்ச்சரும் கொடுத்து உடம்பெல்லாம் சுட்டு காயப்படுத்தி என்ன எல்லாம் பண்ணிக்கிறான் தெரியுமா? படுத்த நமக்கு சொல்ல எல்லாம் நான் கூசுது. ரஜினியாவின் சடலத்தை பெறும் வரை மூன்று பேர் கைது என்று சொல்லி வந்த போலீசார் சடலத்தை பெற்றதும் ரெண்டு பேரை மட்டுமே கைது செஞ்சுக்கிறாங்க, இந்த சித்ராதேவி கிழவியை விட்டுட்டு. ஆனாலும் அழுத்தம் அதிகரித்து சித்ராதேவி என்ற கிழவியை நேத்து கைது செஞ்சிட்டாங்க. அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்கள் உள்ளன. rithanya உயிரிழப்பில் உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும். போலீசார் விசாரணை, கோட்டாட்சியர் விசாரணை நியாயம் கிடைக்குமா என்ற சந்தேகம் எங்களுக்கு இருப்பதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் இது தலையிட்டு உரிய நீதி பெற்றுத் தர வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று அவர்கள் rithanya தரப்பின் தகப்பன் தரப்பினர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க.
முன்னதாக ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை கூறும்போது, பாரம்பரிய குடும்பம் என நம்பி பெண்ணை கொடுத்து ஏமாந்து விட்டோம். ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பம், ரியல் எஸ்டேட் என்று கொஞ்சம் ரொம்ப பணமும் இல்லை ரொம்ப ஏழையும் இல்லை, ஒரு நடுத்தரமான குடும்பம் ஒன்று கொடுத்துட்டாங்க. திருமணமான பதினைந்து நாளில் ரிதன்யா எங்கள் வீட்டுக்கு வந்து கண்ணீர் விட்டு அழுதாள். உடனே அம்மா வீட்டுக்கு வந்து இப்ப அழுதுட்டார். ரிதன்யா அழுது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவரை மிகவும் கொடுமைப்படுத்தி உள்ளனர். அவங்க அதை அப்படித்தான் பேசியிருக்கிறார் அந்த ரெக்கார்டிங்ல. அப்பா என்னால இனி வாழ முடியலப்பா, நான் போறேன் அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படி எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறா. திருமணத்தின் போது கணக்கின்றி நகை போட்டும் இன்னும் நகை போட்டு துன்புறுத்தி உள்ளனர். என்ன துன்புறுத்தல்? இன்னும் ஒரு இருநூறு பவுன் வாங்கிட்டு வா. இதுதான் கொடுமை. நாங்க முன்னுக்கு மறந்துட்டேன். ஐ முந்நூறு பவுனை வாங்கிட்டு இன்னும் ஒரு இருநூறு பவுனை வாங்கிட்டு வான்னா தோத்த சுட்டு தெரியும். அண்ணாதுரை சொன்னா அவரு கொடுத்துட்டு போறாரு. உள்ளதும் ஒரு பொண்ணுங்க, உள்ளதும் ஒரே ஒரு பொண்ணு. இந்த மாதிரி ரெண்டாயிரம் பவுன் போற அளவுக்கு வசதிக்காரன் மனுஷனா. திருப்பூர்ல பெனியன் கம்பெனி என்றா அது பெரிய ஒரு அது ஒரு பண சுரங்கமுங்க. இன்னும் அவன் ரெண்டாயிரம் பவுன் எங்கிட்ட கொடுத்திருப்பா, இந்த பட்ட சொல்லிருக்கலாம். வீட்டுக்குள் பூட்டி வைத்து சித்திரவதை செய்துள்ளனர். என் மகளுக்கு நிகழ்ந்தது போல இனி யாருக்கும் நடக்க கூடாது, ரிதன்யா இறப்புக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று அந்த மனுஷன் இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கணவர் சித்திரவதை மற்றும் மாமனார் மாமியாரும் வரதட்சணை கொடுமை. ஆஹ் அந்த தமிழை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். வரதட்சணை கொடுமை இதுதான் அந்த அந்த இது தமிழ்நாட்டுல இது மிக மோசமான சட்டமா. இந்த வரதட்சணை கொடுமை என்பது ஆஹ் மிக மோசமாக தண்டனைக்குட்படுற சட்டம் இது. அதை நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவுக்கு நீதி கேட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்த போவதாக அனைத்து இந்திய அது எல்லாம் நிறைஞ்சிட்டு நிறைய அனை அவர் மட்டும் இல்ல, நிறைய சீமான குரூப்பும் செஞ்சுக்க போவாங்க. நிறைய ஆஹ் பெண்கள் அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கல்லூரி வளாகங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஏக ஏன்னா அவ படிச்சவ இல்லையா? குறிப்பாக கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் வரதட்சணை கொடுமை அதிக அளவில் நடந்து வருகின்றன. அட பாவிகளா! அவ ஆக வரதட்சணை கொடுமை வழக்குகளில் தண்டனை என்பது மிக குறைவாக வழங்கப்படுகிறது. புது மணப்பெண் ரிதன்யா வழக்கில் கணவர் மற்றும் மாமனார் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐநூறு பவுன் தருவதாக ஏற்கனவே முன்னூறு பவுன் நகை பெண்ணுக்கு வரதட்சணை கொடுத்து விட்ட நிலையில் பாக்கி இருநூறு பவுனை ஜூனில் தருவதாக சொல்லப்பட்ட நிலையில் தான் இளம்பெண் தற்கொலை திருப்பூர் வரதட்சணை கொடுக்கிற நிகழ்ந்துள்ளது. இப்ப ஏற்கனவே போக முன்னூறு பவுன் ஐநூறு பவுன் பேசி போட்டு சில இந்த பிசினஸ் டீலிங்ல இருக்கும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. இது அடே முன்னூறு பவுன் கொடுத்த மனுஷனுக்கு இருநூறு பவுன் கொடுக்காம விட்டுருவானா? எல்லாம் அவன பொண்ணுக்கு தான் கொடுக்கத்தான் போறான். அதான் அதான் அளவுக்கு பொறுமை இல்லை இந்த சகிலிய கூட்டத்துக்கு. அதான் இந்த பிரச்சனை. அந்த பொறுமை இல்லாம தான் சித்திரவதை பண்ணிக்கானுங்கள். கணவன் கவிக்குமார் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமனார் ஒரு கிழட்டு பண்டி மற்றும் மாமியார் சித்ரா தேவி என மூவருக்கும் சேர்ந்து மூவரும் சேர்ந்து இருநூறு பவுன் நகையை கேட்டுத்தான் கடுமையாக சித்திரவதை செய்கின்றனர். கணவன் விஜய் கவின்குமார் தன்னை உடல் ரீதியாக சித்திரவதை செய்கிறார். இந்த வழக்கை இனி என்னால், இந்த கேஸ் என்னால் இனி தாங்க முடியாது, வாழ முடியாது என்றுதான் அந்த ஆடியோவில் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் அரங்கேறி வருகின்றது. போகும் இடமெல்லாம் ரிதன்யாவுக்கான ஆதரவும் பெருகி வருகின்றது. ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சகல மட்டங்களிலும் குரல் கொடுத்து வருகின்றது. ஆனால் இவன் இவன் இந்த கவின்குமார் மாப்பிளக்காரன் ஒரு ஒரு காங்கிரஸ் அந்த காரன் இல்லையா, அவன் தாத்தாக்காரன் தான், அப்பட வழி தாத்தா போல தாத்தாக்காரன் இப்பயும் ஒரு காங்கிரஸ் மாவட்ட தலைவராக இருப்பதாலும் தமிழ்நாட்டில திமுக ஆட்சியில் இருப்பதாலும் அந்த கூட்டணி என்பதாலும் திமுக நியாயமா செஞ்சாதான் இது மக்கள் என்ன வார தேர்தல் வரப்போகுது. இப்ப தேர்தலில் தேர்தல் மாநில தேர்தலை எதிர்நோக்கி இருந்த நேற்றையில தலைவர் சி எம் ஸ்டாலின் அவர்கள் நீதி நியாயமான முறைக்கு இதை போகணும். ஒரு மாவட்ட தலைவர் வந்து காங்கிரஸ்ல தமிழ்நாட்டுல ஆட்சி ஆள போறல, ஆள போறத மீண்டும் திமுக அடிச்சு சொல்லுவோம், மீண்டும் திமுக தான் ஆள போகுது. அப்ப இன்னும் இந்த வாக்கு பலத்தை கூட்ட கூட்டுற வேலையை பார்க்கணும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைக்காரனுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து இந்த வழக்கை திசை திருப்புற விடயங்களுக்கு ஒருபோதும் தமிழக முதல்வர் செல்லக்கூடாது. ஏனெனில் ஏழை பாழைகளை கூட பாதிச்சாலும் கூட இவர் முன்னுக்கு நிற்கிறவர். ஒரு பாரம்பரிய பணக்கார குடும்பத்து பெண்ணுக்கு நடந்திருக்கிறது என்பது வேறு விடயம். ஆனால் அதையெல்லாம் பார்க்காம ஒரு மனுஷால் என்ற ரீதியில, ஒரு உயிர் என்ற ரீதியில ஒரு இளம் பெண் துடிக்க துடிக்க சித்திரவதை மூலம் இனியும் தன்னால பொறுக்கையில தாய் தப்பனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடா ஆஹ் என்ன மிகவும் பெரிய ஒரு ஆடம்பரமான கல்யாணம் முடிச்சு கொடுத்துக்கிறாங்க. இந்த வெட்டிங் என்பது ஒரு ஆடம்பரமான திருமணம். அதனால நம்ம வீட்டை போய் உட்கார்ந்தோம்னா அப்பா அம்மா தடுமாறுவாங்க அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு ஒரு கரைச்சல் ஒரு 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 இடைஞ்சலை கொடுக்க கூட என்ற நோக்கத்துலதான் அவங்க இப்படி ஒரு தற்கொலை ஆளாகிறதா அந்த பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் இவன் மாப்பிள்ளைக்காரன் சும்மா தான் கிடந்துக்கிறான் வீட்டுக்குள்ள. ஆகவே தான் சுமார் ஐந்து கோடி செலவில் ஊரே அஞ்சு ஓ அஞ்சு கோடி அளவுல செலவு செஞ்சுக்கிறார், ஒன்றரை கோடி இல்லை. ஆஹ் அதாவது ஒரு ஒரு மிகப்பெரிய ஆடம்பரமான கல்யாணம் அமைது. ஆஹ் அதாவது என்ன சொல்ல போனால் rithanya என்பது அழகான தனித்துவமான ஒரு பெயர் என்று சொல்றாங்க. இதுல ஒரு விடயம் என்ன, விஜய் டிவி புகழின் மகள் பெயராம். விஜய் டிவி ஓனர் மகள் பேர் தான் இந்த பெயராம். இன்று நவீனமயமாக இருக்கும் பெயரை கொஞ்சம் நவீனமயம் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு தொண்ணூறுகளில் ஒரு பெற்றோர் தனது மகளுக்கு வைத்துள்ளார் என்பதே அவர்களுடைய ஹைலைட்ஸ் என்று சொல்லப்படுகிறது.
ஆஹ் அதாவது நல்ல வசதியுடன் வளர்த்து தனது செல்ல மகளை பெரிய இடத்தில் கட்டித்தர வேண்டும் என்று தாய் தான் எந்த தகப்பனும் நினைப்பான் இல்லையா? அரசியல் பின்புலம் மிக்க பாரம்பரிய குடும்பம், மாப்பிள்ளைக்கு எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லை, இருபது நிமிட பயணம் சென்று பார்த்துவிடக்கூடிய தூரம், இதை விட என்ன வேண்டும் என்றுதான் அண்ணாதுரை நினைச்சுக்க. யார் அண்ணாதுரை? ரிதன்யாவின் அப்பா. ஆகவேதான் சுமார் ஐந்து கோடி செலவில் ஊரே பார்த்து வியக்கும்படி, அஞ்சு கோடி என்பது நகை நட்டும் காரும் இல்லாம திருமணத்தை நடத்தியுள்ளார் தந்தை. வால்வோ காரா தாரேன், அதாவது வால்வோ காரா தாரேன், மாப்பிள்ளைக்கு பிசினஸ் வைத்து தர வேண்டுமா, பண்ணி வைக்கலாம் ஜாமி என அனைத்திற்கும் ஆமோதித்துள்ளார். ரிதன்யாவின் ஆஹ் திருமண வீடியோவை யூடியூப்பில் பார்த்தவர்கள் எல்லாம் அழுறாங்களாம். இப்போது அது நீக்கப்பட்டிருக்கிறதாம். கோவில் மணமகள் கிளம்பும், கோவில்ல இருந்து மணமகள் கிளம்புவது முதல் பல இடங்களில் ரிதன்யாவின் கண்கள் தந்தையைத்தான் தேடுதான். அப்ப எப்படி அந்த தந்தை வளர்த்திருப்பான் பாருங்க. ஆனால் அப்படியான பாசக்கார மகள் இன்று இல்லை. காரணம், அது ஒரு பொன்குஞ்சன். கொங்கு பகுதியை பொறுத்தவரை ஆண் குழந்தை அதிகாரம், வாரிசு உரிமை, பெண் குழந்தை என்றால் பாசம், கௌரவம். அதாவது இந்த கொங்கு மண்டலம், அங்க அந்த பகுதியை சொல்லுவது கொங்கு மண்டலம் என்று சொன்னால் அதுக்குரிய அந்த அந்த பெண்ணுக்குரிய அந்த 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 பாங்கு என்ன தெரியுமா, அந்த வடிவம் என்ன தெரியுமா? பெண் குழந்தை என்றால் பாசம், கௌரவம். ஆண் ஆண் வாடையே படாமல் நல்லபடியாக மகளிர் பள்ளியில் படிக்க வைத்து, இந்த லவ் கச்சேரி அளவும் இல்லையாம், மகளிர் கல்லூரிக்கு அனுப்பி ஒரு நல்ல குடும்பத்தில் கொடுத்து விட்டால் கடமை முடிந்தது, மேற்படிப்பு வெளியாடெல்லாம் மாப்பிள்ளையோட சேர்ந்து போமா என்பதுதான் எழுதப்படாத விதி. கொங்கு பகுதியில் பல காதல்கள் எங்க எங்க ஐயா கிட்ட ஐயங்கிட்ட சொல்லி சொல்லிவிடுவேன். அதாவது யாராவது லவ் லெட்டர் கொடுக்க போயிட்டாங்க வச்சுக்கொள்ளுங்களேன், மேற்படிப்பு போனாலும் கீழ்படிப்பு என்றாலும் யாராவது ஒருவர் அங்க அந்த பொண்ணுகிட்ட ஒரு ஒரு லவ் ஒரு லவ் லெட்டர் கொடுக்க போனா அதுக்குரிய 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 பதில் என்ன தெரியுமா? அதாவது ஒரு ஆசை ஒருத்தனுக்கு வந்துரும் இல்ல, அப்படி ஒன்று நிலம் ஒன்று வந்துச்சு என்று சொன்னால், அதாவது அதை அந்த நம்ம திருப்பூர் பகுதியை கொங்கு மண்டலம் என்று சொல்லுவாங்க. கொங்கு பகுதியில் பல காதல்கள் ஏங்க எங்க ஐயா கிட்ட ஐயங்கிட்ட சொல்லிவிடுவேன் பாத்துக்க அப்படி வந்து பயங்காட்டிடுவாங்க என்ற ஒற்றை வரியில் முடித்து போகும். அப்படியே தொடர்ந்தாலும் சாதி குலம் கூட்டம் எல்லாம் சரியாக இருக்கிறதா என பார்த்த பிறகு காதல் மலரும். காரணம், எந்த சூழ்நிலையிலும் தன்னால் தன் தந்தை தலகுனிந்து விடக் கூடாது என யோசிக்கும் அப்பா செல்லங்கள் தான் கொங்கு கொங்கு மண்டல மகள்கள். சூப்பர். சொத்தில் பத்து பைசா தரவில்லை எனினும் உரிமை உரிமை வேண்டாம் என கையில் அப்பன்கள் நிறைய படங்களை பார்த்திருப்போம். இந்த கொங்கு மண்டலத்துல இந்த ராதிகார படம் ஒண்ணுல சரத்குமார் படத்துல பார்த்தேன், ஏங்க சொத்து பத்தையில எழுதி கொடுத்துருங்க, நம்ம பொண்ணுங்க நல்லா வாழணுங்க அப்படி என்ன கொங்கு மண்டலம். கணவனே என்றாலும் அப்பாவிற்கு பிறகுதான் எவனும். பாத்தீங்களா, இவ்வளவு கல்யாணம் நடந்தும் அந்த பொண்ணு போகும்போது சுத்து முத்தும் அப்பா தான் தேடி இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு அந்த அப்பா பொண்ணா இருந்திருக்கும். ஆண் குழந்தையை ஓரளவுக்கு வசதி உள்ள வசதி உள்ள குடும்பங்கள் கூட பொன் குஞ்சு நாய்த்தான் வளர்ப்பார்கள். தாத்தா அப்பா சொத்தில் வளர்ந்து கல்யாண மண்டபம், வட்டிக்கு விடுதல், வாடகை வாங்குதல், விதம் விதமான ஸ்கேம்களை சிக்கியமார்கள் இருக்கலாம். ஆனால் பெண் பிள்ளைகள் அப்படி அல்ல. எப்பொழுதும் தன்னுடைய தகப்பன் தலைகுனிய கூடியா கூடாது என்ற எந்த கோட்பாடு தான் வாழ்வார்கள். அது யாராவது கடிதம் கொடுத்தாலும் கூட, ஏங்களா சல்லி போட்டுங்க வீட்டுல மாட்டி போட்டுருவீங்களே, ஏங்க உங்களுக்கு வேற ஆளுங்க கிடைக்கலைங்களா, அப்படித்தான் அதுக்கு சொல்லி பழக்கப்பட்ட பெண்ணுங்களாம் கொங்கு மண்டல பகுதியில். எனவே ஒரு ஒரு இளம் பெண்ணை ஒரு மோசமான முறையில டோர்ச்சர் பண்ணி ஒரு மோசமான கொலைக்கு ஆளாகியிருக்கார்கள். இவனுங்கள் கம்பி என்ன போட பண்ணு நேத்து அந்த கிழவி மாட்டிக்கிட்டு ஆஹ் நாங்க இந்த வீடியோ போட்டு தாரோம், முடியுமெண்டா போடலாம், பார்க்கலாம், கேட்டு பாருங்க. ஒரு அந்த ஆத்மா சாந்தி அடைய நாமளும் ஆஹ் வாழ்த்துவோம். என்ன செய்யலாம், நம்ம என்ன செய்யலாம், வாழ்த்துறதா இல்லை நாம் அஞ்சலி தெரிவிக்கிறதா? கண்காணா பேசத்தில் என்றாலும் இன்றைக்கு அது இந்த ஒட்டுமொத்த தமிழக நிலப்பரப்பிலும் அது பேசப்படும் விடயமா போயிட்டு. அழகான பொண்ணு, அழகான பேரு, வசதி வாய்ப்பான பொண்ணு, படிச்ச பொண்ணு, மாப்பிள்ளையும் நல்லவன் தான், படிச்சவன் தான் இருக்கிறான். அவனுக்குள்ள இவ்வளவு இந்த சைக்கோ புத்தி இருந்த தெரியாதே, அதை யாரு பார்ப்பாங்க? கொஞ்சம் விசாரிச்சு அண்ணாதுரையா கொஞ்சம் விசாரிச்சிருக்கலாம். அண்ணாதுரை கொஞ்சம் அவசரப்பட்டான்னா நான் சொல்லுவேன். ஏனென்றால் அந்த பொண்ணுல வச்ச நம்பிக்கையின் பிரகாரமாலும் அவனை சமாளித்து அனுப்பினீங்க. அந்த பொண்ணை கிட்ட ரிதன்யா கிட்ட கொஞ்சம் கேட்டிருக்கலாம். ஒரு ரெண்டு அவர் மூணு அவர் அந்த தாயாவது கேட்டிருக்கலாம். என்றால் அதுகிட்ட நிறைய விடயங்கள் சொல்லல அப்பா அம்மா கிட்ட. ஆனா அத்தை கிட்ட சொல்லிருக்கு, எங்கிட்ட இந்த சித்ராதேவி இப்படி சொல்லிருக்கு நிறைய நிறைய அது விடயங்களும் பேசல, நிறைய ஆஹ் அந்த பெட்ரூம் சம்பவங்கள்லாம் இவன் தப்பு தப்பா பண்றெல்லாம் போய் சொல்லிருக்குது. ஆனா அது சொல்லல. என்றால் அந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டுக்கு வாழ பெய்தாங்களோ அதைத்தான் தாய் வீடா பாக்குங்கள். அப்ப அந்த பெத்த தாயை மறந்துட்டு இவன் கவின்குமார் அம்மாவைத்தான் தாயை பார்த்து விடிய போய் சொல்லிக்க, அவன் அப்படித்தாங்க பண்ணுவான், நீங்க பார்த்து போகும்போது சமாளிச்சிருக்கா இந்த சித்ரா தேவி. ஏற்கனவே அவள்தான் கேமரால தான் பார்த்து கொண்டிருக்காளே. அப்ப ஒரு மருமகளும் மகனும் பண்ணுவதா நீ பாப்பையா மூதேவி, எங்கடா போய் சொல்ல போறீங்க இதெல்லாம்? சி கலிகம். சரி நேர்களே, நம்மளும் இத நிறைய விமர்சிக்கிறோம் அந்த கிழவியை. நமக்கு யாரோ ஊரே பெரிய தெரியாது. நீதி நியாயம் சொன்னா பந்தம் என்ன பாசம் என்ன எழுதுறா சிரிப்பே, அதான் நம்ம சட்டம். நன்றி நேர்களே, மீண்டும் சந்தி.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.